வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் இல்ல ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் நம்மளை பத்தி முழுசா புரிஞ்சுக்காம நம்மளை பத்தி தப்பா பேசுறது, அலட்சியப்படுத்தி அடுத்தவங்க முன்னாடி பேசுறது, நாம ஏதாவது ஒரு விஷயத்த ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதுக்கு உடனே முட்டுக்கட்டை போடுறது, இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதை நீ பண்ணினா கண்டிப்பா உனக்கு சக்சஸ் ஆகாது அப்படின்னு எப்ப பார்த்தாலும் டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய அந்த நெகட்டிவ் மனிதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா. அவங்கள விட்டு நம்ம விலகியும் வர முடியாது. சோ அவங்கள நம்மளோட வாழ்க்கைய கடைசி வரைக்கும் அவங்க கூட தான் நம்ம வாழ்ந்தாகணும். அப்போ இந்த மனுஷங்களை நாம எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. சோ கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இது உங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். முதல்ல அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசுறாங்க அப்படிங்கறத நீங்க யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை பத்தி தப்பா பேசுறாங்க, அடுத்தவங்க கிட்ட நம்மளை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்றாங்க அப்படின்னா முதல்ல அது வந்து உங்களோட கேரக்டர் கிடையாது. உங்களை பத்தி பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குணத்தை தான் பிரதிபலிக்குது. சோ அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாங்க, that is not your character. அது வந்து என்னோட கேரக்டர் கிடையாது. அவன் வந்து அப்படி சொல்றாங்க அப்படின்னா அது உண்மை அப்படின்னு நம்புறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் முட்டாள், நீங்க முட்டாள் கிடையாது. சோ யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், அதுக்காக நான் வருத்தப்பட போறது கிடையாது அப்படிங்கறத முதல்ல உங்களோட மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம வந்து தோய்வடைகிறது. அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம ஒருத்தவங்களை பார்த்து சிரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பதிலுக்கு நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. உடனே நம்மளுக்கு என்ன ஆகும்னா, ஏன் இவன் நம்மளை பார்த்து சிரிக்கல, நாம அவங்க கிட்ட நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தோம், அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி உடனே நம்ம அப்செட் ஆயிடுவோம். இந்த மாதிரி அடுத்தவங்க பண்ணக்கூடிய சில்லியான ஒரு சில காரணத்தை வச்சு நம்மளோட மைண்ட நாம அப்செட் பண்ணிக்கிற அளவுக்கு நம்மளோட மனச பலகீனமா வச்சுக்காதீங்க. எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருங்க. அதே மாதிரி ஒருத்தரோட பேச்சு என்னைக்குமே நம்மளை வருத்தப்பட வைக்க கூடாது. அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க, அது அவங்களோட கேரக்டர், அது என்னோட கேரக்டர் கிடையாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. சோ நம்மளை பத்தி அடுத்தவங்க பேசுற வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, அதுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையா இருக்கும் பட்சத்துல, ஒருவேளை நம்ம ஏதாவது உண்மையாவே தப்பு பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவங்க நம்மள சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா நமக்கு சுருக்குன்னு கோபம் வருந்தான். நம்ம தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல அடுத்தவங்க சொல்றப்ப அது நம்மளுக்கு கோபம் வருந்தான். ஆனா அந்த இடத்துல நம்ம கோபப்படுறதை விட்டுட்டு நாம ஒருவேளை தப்பு தான் பண்ணிருக்கோமா அப்படிங்கறத அனலைஸ் பண்ணி அதை திருத்திக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நாம வளர்ச்சி பாதைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி போலாம். அதை விட்டுட்டு நம்ம கோபப்பட்டுட்டு உட்கார்ந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸும் பிரச்சனையும் தான் நமக்கு வருங்க. அதே மாதிரி எல்லாரையுமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம திருப்திப்படுத்த முடியாது, சந்தோஷப்படுத்த முடியாது. சோ நாம பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மத்தவங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காமலும் போலாம். அதுக்காகலாம் நம்ம வருத்தப்பட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கைய நாம வாழ முடியாது. அது அவங்களோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு நீங்க போயிடுங்க.
அதே மாதிரி நாம செய்யக்கூடிய ஒரு சின்ன தப்பை வச்சு அடுத்தவங்க நம்மளை என்னைக்குமே வரையறுக்க முடியாது. ஒருவேளை அப்படி உங்களோட கேரக்டரை, நம்மளுடைய கேரக்டர் வந்து அவங்க ஜட்ஜ் பண்றாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட கேரக்டரை நாம தான் ஜட்ஜ் பண்ணணும். அடுத்தவங்களை நாம வந்து பேச விட்டு வேடிக்கை பார்க்க கூடவே கூடாதுங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு, அது யாருக்காகவும் நம்ம விட்டு கொடுக்க கூடாது. அதே மாதிரி நம்மளோட மதிப்பு இருக்கு பாத்தீங்களா, மதிப்பு, மரியாதை, தராதரம், தன்மானம், இது எல்லாமே அடுத்தவங்க நம்மள பேசக்கூடிய வார்த்தையை வச்சு கிடையாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலை வச்சுதான் அடுத்தவங்க நம்மள மதிக்கக்கூடிய அந்த மதிப்பும் தரமும் இருக்கு. சோ அடுத்தவங்க நம்மளை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கறதுக்காகலாம் நாம வந்து தப்பானவங்களை ஆகிட முடியாது. சோ அது வந்து அவங்களோட கேரக்டர், அவங்க அப்படித்தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி அடுத்தவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பேச்சையும் நம்மளோட மனசுக்கு நம்ம கொண்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கு ஸ்ட்ரெஸ் பிரச்சனை தான். நீங்க பேசிக்கிட்டே இருங்க, இது வந்து உங்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு நாம போறதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நமக்கு நல்லதுங்க. சோ அடுத்தவங்களோட பேச்சு, செயல், இதையெல்லாம் நம்மளோட மைண்டுக்கு கொண்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், படபடப்பு, ப்ரெஷரு, இது எல்லாமே நமக்கு தாங்க வரும். அதனால அடுத்தவங்க பேசுற விஷயத்த நம்மளோட மைண்டுக்கு கொண்டுட்டு போகாத இருந்தோம்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ரொம்ப சந்தோஷமா அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணலாம். நம்ம கூடவே இருக்கக்கூடிய மனுஷங்க தான் எப்ப பார்த்தாலும் நம்மள இப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுல காதுல வாங்கிக்காதீங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கும் இங்க 1000 பிரச்சனைகள் இருக்கு, 1000 வழிகள் இருக்கு. சோ அதெல்லாம் சரி பண்றதுக்கே அவங்களுக்கு நேரம் பத்தாது. உங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா 5 நிமிஷம் பேசுவாங்க, 10 நிமிஷம் பேசுவாங்க. குறைக்கிற நாய் என்னைக்குமே குறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால நீங்க வந்து என்னை பத்தி இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டுலாம் மூலையில உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். சோ யார் என்ன பேசினாலும் அதை காதுல வாங்கிக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.